கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். நீங்களும் உங்கள் மனைவி பிள்ளைகளும் வாழ்ந்திருக்க மகிழ்ந்திருக்க கர்த்தருடைய கரத்தில் உங்களை ஒப்புக் கொடுக்கிறேன். பாருங்கள், இன்றைக்கு நமது தியானத்திற்காக யோபுவின் புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை பாருங்கள். கர்த்தர் யோபின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின்னிலைமையை ஆசீர்வதித்தார். பதினாலாயிரம் ஆடுகளும் ஆறாயிரம் ஒட்டகங்களும் ஆயிரம் ஏறுகளும் ஆயிரம் கழுதைகளும் அவனுக்கு உண்டாயின. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இங்கே யோபுவினுடைய முன்னிலையை பார்க்கிலும் அவனுடைய பின்னிலைமையை, அதாவது முந்தின வாழ்க்கையை பார்க்கிலும் பிந்தின வாழ்க்கையை கர்த்தர் அபரிவிதமாய் ஆசீர்வதித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை முன்னிலைமை ஆசீர்வதிக்கப்படாமல் இருந்தாரா? ஒருவேளை என்னுடைய வாழ்க்கையில நான் பார்க்கிறேன், நான் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பு என்னுடைய பழைய வாழ்க்கை, நான் ஆறு வயதிலிருந்து விசுவாசம் உள்ளவனாக இருக்கிறேன், கர்த்தரை தேடுகிறவனாக இருக்கிறேன். என்னுடைய ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் பொழுதிலிருந்து ஏசப்பாட்ட விசுவாசம் உள்ளவனாக இருக்கிறேன். ஆனால் நான் ரட்சிக்கப்படும் பொழுது எனக்கு பத்தொம்போது வயது. நான் இயேசுவினிடத்துல விசுவாசம் உள்ளவனாக இருந்தாலும் தரித்திரத்தில், கஷ்டத்தில், பாவத்தில், போராட்டத்தில், ஒருவேளை நிறைய அவமானத்தில், நிந்தையில தான் வாழ்ந்து வந்தேன். ஒருவேளை ரட்சிக்கப்பட்ட பிறகு என்னுடைய பின்னிலைமையை கர்த்தர் ஆசீர்வதித்தார். இது ஒரு பகுதி. ஆசீர்வாதம் இல்லாத ஒரு மனிதனை தேவன் ரட்சித்து ஆசீர்வதிக்கிறார், அவனுடைய பின்னிலைமையை ஆசீர்வதிக்கிறார். ஆனால் யோபுவின் வாழ்க்கை என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அவனுடைய முந்தைய வாழ்க்கையை பார்க்கிலும் பிந்தைய வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதித்தார்னா, யோபுவினுடைய முந்தைய வாழ்க்கையை யோசித்து பாருங்க, அதுவும் ஆசீர்வாதமாக தான் இருந்தது. யோபுவின் புஸ்தகம் இருபத்தொன்பதாம் அதிகாரத்தை நீங்க வாசித்து பாருங்க. அதுல ஆறாவது வசனத்துல அவர் சொல்றார், என் பாதங்களை நெய்யினால் கழுவினேன், கன்மலையிலிருந்து எனக்கு எண்ணெய் நதி போல ஓடி வந்தது. அவர் சொல்றாரு, நான் பட்டண வீதியில நடந்து போய் வீதியில என் ஆசனத்தை போட்டு நான் உட்கார்ந்தா வாலிபர்கள் என்னை கண்டு ஓடி ஒளிந்து கொள்ளுவார்கள், முதியவர்களை எழுந்திருந்து வாயை பொத்தி கொண்டு நிற்பார்கள். What a blessing he has. கொஞ்சம் யோசித்து பாருங்க, அவருக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதம் எவ்வளவு பெரிய ஆசீர்வாதமா இருந்தது. ஆனா அதை பார்க்கிலும் மேன்மையான ஒரு ஆசீர்வாதத்தை பின்னிலைமையில கொடுத்தார். அப்படின்னா இந்த வசனத்தின் மூலம் இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்ற ஒரு ப்ராஃபஸி என்ன தெரியுமா? இன்னைக்கு நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன்னு நினைக்கிறியா? இன்னைக்கு நீங்க சமாதானத்தோட இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கு ஓரளவுக்கு கர்த்தர் என்ன நடத்துறாருன்னு நினைக்கிறீங்களா? இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் இன்னும் உங்களை அவர் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை இந்த முழு வேதாகமத்துல நான் பார்த்து கற்றறிந்த ஒரு காரியம் என்னன்னா, கர்த்தருடைய பிள்ளைகள் என்றைக்கு கர்த்தரை விசுவாசித்து பின்பற்ற ஆரம்பித்தார்களோ அந்த நாட்களுக்கு பிறகு சில போராட்டங்கள், உபத்திரவங்கள், இழப்புகள், நஷ்டங்கள், வருத்தங்கள் வந்து கொண்டே இருக்கு. அது தடையப்படலை. ஸோ நம்ம என்ன நினைக்கிறோம், இவ்வளவுதான் நம்ம பிளெஸ்ஸிங், இனி நம்ம வாழ்க்கை இப்படி தான் இருக்கும், போராட்டத்திலையும் சஞ்சலத்திலையும் தான் இருக்கும் அப்படின்னு நீங்களும் நானுமே டிசைட் பண்ணிடுறோம். இல்லை இல்லை, நீங்கள் யோபுவை போல உங்கள் வருத்தங்கள் மாறுவதற்கு தேவ சமூகத்தில் தொடர்ந்து ஜெபித்து கொண்டே இருங்க. Day will become. நிச்சயமா ஒரு நாள் உங்க வாழ்க்கையில கர்த்தர் இப்பொழுது காணப்படுகிற பிரச்சனைகள், போராட்டங்கள், வேதனைகள், சஞ்சலங்கள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு உங்களை அபரிவிதமாக ஆசீர்வதிப்பார். ஆகவே பயப்படாதீங்க. நான் ஓரளவுக்கு ஏதோ ஆசீர்வதிக்கப்பட்டுட்டேன், செட்டில் ஆகிட்டேன் நினைக்காதீங்க. இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் வரப்போகிற காலங்கள் உங்களுக்கு இன்னும் ஆசீர்வாதமாய், சமாதானமாய், மேன்மையாய், சந்தோஷமாய் இருக்கும்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உங்க பரிசுத்த கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். கர்த்தாவே, உமது பிள்ளைகளின் வாழ்க்கையில காணப்படுகிற தடைகளை நீக்கி போடும். ஆண்டவரே, சூரியனை கண்ட பனி விலகுவது போல, காற்றை கண்ட மேகம் விலகுவது போல, உமது பரிசுத்த பிரசன்னம் உமது பிள்ளைகளின் வாழ்க்கையில் இருக்கிற துன்பங்களை, வருத்தங்களை மாற்றி போடட்டும் என்று ஜெபிக்கிறேன். சரோஜா, கர்த்தருடைய கிருபை உன்னை தாங்குகிறது மகளே. கௌரி, கர்த்தர் உன் சஞ்சலங்களை சந்தோஷமாய் மாற்றுவேன் என்று சொல்லுகிறார். நீங்கள் பயப்படாதிருங்கள். கர்த்தர் உங்கள் மன விருப்பத்தை நிறைவேற்றுவார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற போராட்டங்களை எடுத்து போடுவார். எபினேசர், கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை என்பதை நீ புரிந்து கொள். அவரும் வாழ்க்கையில தன் கரத்தை நீட்டுவார் என்றால் உனக்குள் இருக்கிற எல்லா கோணல்களும் செவ்வையாக்கப்படும். ஆண்டவரே, நீர் உமது பிள்ளையை ஆசீர்வதிங்கப்பா, உம் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ராஜபாண்டி, கர்த்தர் தமது இரக்கத்தையும் நன்மையையும் உனக்கு காண்பித்திருக்கிறார், இன்னும் காண்பிப்பேன் என்று சொல்லுகிறார். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் பிதாவே, ஆமென்.